அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு நிமிஷம். ஆஹா, போகிறவங்கள மறுபடியும் கூப்பிட்றானே ஐயா. ஏன்யா போகிறவங்கள நிறுத்துற? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சாமிஸ். யோ, அவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினல் சாமியார்ஸியா? முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து போக முடியா? ஏன் சும்மா அவசரப்படுறீங்க? ஆமாம் சாமி, நீங்கள் எந்த ஊர்? இந்த ஊர் சாமி தான். அப்படின்னா வாயில் நந்தி எடுப்பீங்களா? முன்னெல்லாம் எடுத்தோம், இப்போ எடுக்கிறது இல்லை. ஏன் ஸ்டாக் தீந்துருச்சா? ஏன் சாமி அவங்கள படுத்துறீங்க? நீங்கள் கேட்குற கேள்வியில் நந்திக்கு பதிலாக வாந்தி எடுத்துட போகிறாங்க. ஏன் நான் கேட்குற கேள்வி குமட்டுற மாதிரியா இருக்குது? நாரப்பைய எல்லாத்துக்குமே கேள்வி கேட்குறான் ஐயா. இன்னைக்கு சாமி வேஷத்தில் நமக்கு சங்கு தான், சந்தேகமே இல்லை. ஆமாம், என்ன யோசனை? ஒன்றும் இல்லை சாமி. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ வாயை மூடிட்டு இருக்கணும், புரியுதா? இருக்கிறேன் சாமி, இருக்கிறேன். இவனை நமக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்க சொன்னான், நம்மளை இவனுக்கு அசிஸ்டண்ட்டாக நடத்துகிறான் ஐயா. நம்ம நேரம். சாமி, தங்களின் பயணம் எங்கே? யாருக்கு தெரியும்? தெரியாமலே ஊர் ஊராக சுற்றுறீங்களா? நாங்கள் முக்கியமான ஒரு சாமியை தேடிக்கிட்டு இருக்கோம். என்னது, நீங்கள் ஒருத்தரை தேடுறீங்களா? வழக்கமாக உங்களை தானே எல்லாரும் தேடுவாங்க. அது அவங்க விருப்பம், விடுங்களேன் ஐயா, அவங்க போகட்டும். ஆமாம், உங்களோட பயணம் எங்கே? நாங்களும் உங்களை மாதிரியே தான். என்னது, ஒருவேளை இவங்களும் நம்மளை மாதிரியே போலீஸ் சாமியா? நாம் போலீஸ் சாமின்னு இவங்களுக்கு தெரியாதே. அடக்கி வாசிப்போம். மொத்தத்தில் நீங்களும் நாங்களும் யாரையோ ஒருத்தரை தேடிக்கிட்டு இருக்கோம். You are absolutely correct சாமி. ஆஹா, இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிட்டானே ஐயா. போகிற பக்கம் பார்த்தா தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பேன் இண்டியா மொழியிலேயே பேசுவான் போல இருக்குது ஐயா. ஏன் சாமி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆஹா ஐயா, சாமி கிட்ட என்ன கேள்வி கேட்குற? கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன், இதில் என்ன தப்பு? நாங்கள் இல்லற சுகத்தை துறந்து சாமியாராக இருக்கோம். என்ன சாமி நீங்கள் பொம்பளை சாமியே கல்யாணம் முதலிரவுன்னு சொல்லி பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. சாமியாராக இருக்கிறது போர் அடித்து போயிருக்கும், அதனால தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், நீங்கள் அந்த பெண் சாமியாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏயா, போகிற சாமியாருங்களை நிப்பாட்டி வச்சு பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்க? சாமி சம்மந்தப்பட்ட விஷயத்த சாமியாருங்க கிட்ட தானே கேட்க முடியும், அதான். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரின்னு சொல்கிறாங்க, அதுபோல் கல்யாணம் பண்ணியும் சாமியார் அப்படி தான் சொல்லணும். ஆஹா, சாமிகளுக்கு என்ன ஒரு அனுபவம், எவ்வளோ அழகாக பதில் சொல்கிறாரு.
சாமியெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுனால தான் ஆசாமி எல்லாம் சாமியாராக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, சலிக்க சலிக்க 8 பிள்ளைங்களை பெத்துட்டு அவன் பேசுகிற பேச்சப்பாரு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.